அவ பொள்ளாச்சி விட்டு. நான் இங்கே என்ன இங்கே குட்டியாடி.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்க?
வயிற்று வலி. அதான் இன்ஜெக்ஷன் ட்ரிப் போட வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ வயிறு வலி.
யார் உன்னை கூட்டிகிட்டு வந்தா?
என் புருஷன் தான்.
புருஷன் தான். வீட்டில் சிவனேன்னு லைவ் போட்டுட்டு இருந்தேன். உனக்கு இதெல்லாம் தேவையா?
லைவ் போட்டுட்டு இருக்கு பின்னதான் வயிறு வலி, செம்ம வயிறு வலி. நான் லைஃப்ல அந்த மாதிரி வயிறு வலி பார்த்ததே இல்லை, சரியான வயிறு வலி.
நான்
அதனால தான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன்.
அப்போவே சொன்னேன் நான் வேண்டான்னு, கேட்டையா?
அதான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். இப்போ போட்டாச்சு, என் வீட்டுக்கு போகணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு முடியல.
நல்லா தான் உட்காந்துட்டு இருந்தா. வயிறு வலிக்குதுன்னு சொன்னான். லைவு கட் பண்ணாதான் குடுகுடுன்னு ஓடி போய் படுத்துட்டான். ஏண்டான்னு கேட்டால் வயிறு வலின்னா. சரி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு கேட்டால் சரி வாங்க எதுனாலும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னாங்க. இங்கே வந்து பார்த்த பின்ன கரெக்டாக சாப்பிட்லைனாலும் அதுக்கப்புறம்
எனக்கு அல்சர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால் வந்து
அதுதான் சாப்பிட்லைனாலும் இந்த அல்சர் புண்ணெல்லாம் இருக்கிறதுனால நல்லா தண்ணி குடிக்கணும், சாப்பிடாதனால இப்படி இருக்குது, அதனால் ட்ரிப்பு போட்டுட்டாங்க.
முடியல. ட்ரிப் மட்டும் இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, டேப்லெட் கொடுத்தாங்க. ட்ரிப்
வலி சரியாயிருச்சுல்ல,
வலி இப்போ பரவாயில்ல.
இனி பிடுங்க ஆரம்பிச்சிருவாங்க.